ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தால் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நாளும் புதிய பாடலை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், நாம் எல்லோரும் கொண்டாடுவோம் என்ற பாடலை பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுபோரே உள்ளத்தில் வந்திடுவார். உண்மையாக தேடுபோரே உள்ளத்தில் வந்திடுவார். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். மனதுருக்கம் உடையவரே மன்னிப்பதில் வல்லவர். மனதுருக்கம் உடையவரே மன்னிப்பதில் வல்லவர். உன் நினைவாயிருக்கின்றார் ஓடிவா என் மகனே. உன் நினைவாயிருக்கின்றார் ஓடிவா என் மகளே. கொண்டாடுவோ கொண்டாடுவோ, கவலைகள் மறந்து நாம் பாடுவோ. இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கண்ணீரெல்லாம் துடைத்திடுவா, கரம் பிடித்து நடத்திடுவா. கண்ணீரெல்லாம் துடைத்திடுவா, கரம் பிடித்து நடத்திடுவா. எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் இன்றே நிறைவேற்றுவா. எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் இன்றே நிறைவேற்றுவா. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். நோய்களெல்லாம் நீக்கிடுவா, நொடி பொழுதே சுகம் தருவா. நோய்களெல்லாம் நீக்கிடுவா, நொடி பொழுதே சுகம் தருவா. பேய்களெல்லாம் நடு நடுங்கும் பெரியவர் திருமுன்னே. பேய்களெல்லாம் நடு நடுங்கும் பெரியவர் திருமுன்னே.
கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். பாவமெல்லாம் போக்கிடுவா, பயங்களெல்லாம் நீக்கிடுவா. பாவமெல்லாம் போக்கிடுவா, பயங்களெல்லாம் நீக்கிடுவா. ஆவியினால் நிரப்பிடுவா, அதிசயம் செய்திடுவா. ஆவியினால் நிரப்பிடுவா, அதிசயம் செய்திடுவா. கொண்டாடுவோ கொண்டாடுவோ, கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம்.